அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன். காமத்துப்பால் அதிகாரம் 112. நலம் புனைந்து உரைத்தல். திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 1111. நன்னீரை வாழி அனிச்சமே நின்னினும் மென்னீரை யாம் வீழ்பவள். நல்லியல்புடைய அனிச்சமலரே வாழ்க, உன்னைவிட மென்மையானவள் நான் விரும்புபவள். 1112. மலர்காணின் மையாத்தி நெஞ்சே இவள்கண் பலர்காணும் பூ ஒக்கும் என்று. இவள்கண்கள் பலர் காணும் பூக்களைப் போலுள்ளதென்று மலரைப் பார்த்தே மயங்குகின்றாயே நெஞ்சமே. 1113. முறிமேனி முத்தம் முறுவல் வெறிநாற்றம் வேலுண்கண் வேய்த்தோள் அவட்கு. தளிர்நிறம் முத்துப்பல் புன்னகை நறுமணம் மையிட்ட வேல்கண் மூங்கில் தோளுடையவளுக்கு. 1114. காணின் குவளை கவிழ்ந்து நிலன் நோக்கும் மாடிழை கண்ணுவ்வேம் என்று. சிறந்தணிந்தவளின் கண்களுக்கு ஈடில்லையென்று தன்னைக் காண்கையில் குவளை மலர் கவிழ்ந்து நிலம் பார்க்கும். 1115. அனிச்சப்பூக் கால்களையாழ் பெய்தார் நுகப்பிற்கு நல்ல படாஅ பறை. அனிச்சமலரை காம்பு நீக்காமல் சூடியவளின் நூலிடுப்பிற்கு நல்லிசையே ஒலிக்காது பறை. 1116. மதியும் மடந்தை முகனும் அறியா பதியின் கலங்கிய மீன். நிலவுக்கும் மங்கையின் முகத்திற்கும் வேறுபாடு அறியாது நிலையாக நிற்காது குழம்பித் திரிந்தன நட்சத்திரங்கள். 1117. அருவாய் நிறைந்த அவிர்மதிக்குப் போல மருவுண்டோ மாதர் முகத்து. குறைந்தும் நிறைந்தும் ஒளிரும் நிலவு இருப்பது போல மருவுமுளதோ பெண்ணின் முகத்தில். 1118. மாதர் முகம் போல் ஒளிவிட வல்லையேல் காதலை வாழி மதி. பெண்ணின் முகம் போல ஒளி வீச முடியுமானால் நீயுமென் காதலைப் பெறுவாய், வாழ்க நிலவே. 1119. மலரன்ன கண்ணாள் முகமொத்தி யாயின் பலர்காணத் தோன்றல் மதி. மலர் போன்ற கண்ணுடையவளின் முகத்தைப் போலிருக்க விரும்பினால் பலர் பார்க்க தோன்றாதே நிலவே. 1120. அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதர் அடிக்கு நெருஞ்சி பழம். அனிச்சமலரும் அன்னத்தின் இறகும் கூட பெண்ணின் மென்மையான பாதத்திற்கு முற்றிய நெருஞ்சிமுள்ளாகும். நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.